Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, நாலு வரமிளகாய், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு உப்பு. ஒரு கத்தை புளிச்சக்கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்காக வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கலர் மாற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் நாலு வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கத்து புளிச்சக்கீரை எடுத்தோம். எண்ணெயில் நல்லா சுருண்டு வெந்து வந்துச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் இருக்குது. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்து சுருண்டு வரணும். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நம்ம வறுத்த கொத்தமல்லி வரமிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அந்த கீரைலாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கின புளிச்சக்கீரையை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு மிளகாயும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கோங்குரா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டைம் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.